வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, 2025 ஜனவரி மாதம் வரக்கூடிய பொங்கல் பண்டிகையை மக்கள் வந்து மகிழ்ச்சியாக கொண்டாடுவதற்காக தமிழக அரசு வந்து சில பொருட்களை மக்களுக்கு நியாய விலை கடைகள் மூலமாக தரப்போகிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதற்கான ஒரு செய்தி வெளியீட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. எந்த தேதியில் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 28/12/2024 அன்னைக்கு இந்த செய்தி வெளியீட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. அப்படி தரக்கூடிய அந்த பொருட்கள் யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், யார் யாருக்கெல்லாம் கிடைக்காது, என்னென்ன பொருட்கள் கிடைக்கும், எப்போ கிடைக்கும், எவ்வளோ கிடைக்கும், இதனால் எவ்வளோ பேர் பயனடைய போகிறாங்க, இந்த செய்தி வெளியீட்டில் வேறு என்ன தகவல்லாம் இருக்குது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் இந்த வீடியோவில் நம்ம என்ன தகவல்லாம் சொல்கிறோம் அப்படின்றது உங்களுக்கு முழுமையாக வந்து கிடைக்கும். இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக Green and Tech Tamil channel வீடியோஸை பார்க்குறீங்க அப்படின்னாலோ, இல்லை நீங்கள் தொடர்ந்து வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னாலோ, இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து வீடியோக்களை வந்து பாருங்கள். இது மாதிரியான பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கூட இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஆல் எண்ட் ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் எப்போ ஒரு புது வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறோமோ அது உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வந்து கிடைக்கும். நீங்கள் வீடியோவை முழுமையாக வந்து பார்க்க முடியும். வாங்க நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே வந்து போகலாம். இந்த செய்தி வெளியீட்டு எண் வந்து பார்த்தீங்கன்னா 2354, தேதி 28/12/2024. இந்த செய்தி வெளியீட்டோடைய ஹெட்டிங் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, 2025ஆம் ஆண்டு தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடிட அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் வசிக்கும் குடும்பத்தினருக்கு தலா 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு வழங்கிட தமிழக அரசு அறிவிப்பு அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஹெட்டிங்லேயே யாராருக்கு கொடுப்போம் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. கீழே வந்து டீட்டெயில்ஸ்லாம் அது சொல்லியிருக்காங்க. நம்ம கீழே வந்து படித்து அங்கே வந்து நான் உங்களுக்கு ப்ரீஃபாக சொல்கிறேன். தமிழர்கள் பழம்பெரும் பாரம்பரியத்தையும் பண்பாட்டையும் பிரதிபலிக்கும் விழாவாக பொங்கல் பண்டிகை தமிழ்நாட்டில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்நாள் அறுவடை திருவிழாவாகவும் இயற்கைக்கும் உழவர் பெருங்குடி மக்களுக்கும் அவர் தம்மோடு சேர்ந்து உழைத்த கால்நடைக்கும் நன்றியும் மகிழ்ச்சியும் தெரிவிக்கும் விழாவாகவும் ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்படுகிறது. 2025ஆம் ஆண்டு தைப்பொங்கலை சிறப்பாக கொண்டாடும் வகையில் அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் வசிக்கும் குடும்பத்தினருக்கு தலா 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு வழங்கிட அரசாணை வெளியிட்டுள்ளது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா யார் யாருக்கெல்லாம் கொடுப்போம் அப்படின்றத சொல்லிட்டாங்க. அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதே தான் ஹெட்டிங்லேயே இருந்தது. ஸோ அரிசி குடும்ப அட்டைதாரர்கள்னு வந்து சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 விதமான ரேஷன் கார்டு வந்து இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா PHH card, அதாவது முன்னுரிமை குடும்ப அட்டைகள்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து எல்லா பொருட்களும் அரிசி உட்பட எல்லா பொருட்களும் வந்து கிடைக்கும். அதுக்கப்புறமா NPHH card, இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அரிசி உட்பட எல்லா பொருட்களும் வந்து கிடைக்கும். அதுக்கப்புறமா PHH AAY card அப்படின்னு வந்துருக்கு. இதில் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு 5 கிலோ அரிசி வந்து கிடைக்கும். அதாவது 35 கிலோ அரிசி வந்து கிடைக்கும். அதுக்கப்புறமா NPHHS அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கார்டு இருக்குது. இது வந்து சுகர் கார்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து அரிசி கொடுக்க மாட்டாங்க, அதுக்கு பதிலாக சர்க்கரை வந்து நீங்கள் எக்ஸ்ட்ராவாக வந்து வாங்கிக்கலாம். அதுக்கப்புறமா NPHHNC கார்டுன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது, நான் கம்யூனிட்டி கார்டு. இதை வந்து நீங்கள் அட்ரஸ் ப்ரூஃபாக மட்டும் தான் வந்து பயன்படுத்த முடியும். நீங்கள் எந்த பொருளும் இதுக்கு வந்து வாங்கிக்க முடியாது. ஸோ இந்த 5 விதமான கார்டுகள் தான் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அரிசி வாங்கக்கூடிய அந்த கார்டுகளுக்கு மட்டும்தான் இந்த 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு வந்து வழங்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ சுகர் கார்டோ இல்லை NC card, நான் கம்யூனிட்டி கார்டு வந்து நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த பொருட்கள் வந்து கொடுக்க மாட்டாங்க. இது மூலயமா 2,20,94,585 பேர், அதாவது அரிசி குடும்ப அட்டைதாரர்கள், இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் வசிக்கும் குடும்பத்தினர்களும் பயன்பெறுவார்கள் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதனால் அரசுக்கு ரூபாய் 249.76 கோடி செலவு ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் பொங்கல் திருநாளை முன்னிட்டு வழங்கப்பட உள்ள இலவச வேட்டி சேலை அனைத்தும் தயார் செய்யப்பட்டு அனைத்து மாவட்டங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. பொங்கல் பரிசு தொகுப்புடன் இவற்றையும் சேர்த்து வழங்குவதற்கு தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் இந்த செய்தி வெளியீட்டில் வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுறவுத்துறை கிட்டேருந்து ஒரு சர்க்குலர் வந்திருக்கு. கூட்டுறவு சங்கத்தின் பதிவாளர் வந்து இந்த சர்க்குலர் அனுப்பியிருக்காரு எல்லா இணை பதிவாளர், பதிவாளர் அலுவலருக்கும். ஸோ இதில் பொருளில் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசு தொகுப்பு 2025 அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் வசிக்கும் குடும்பங்களுக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பு நியாய விலை கடைகள் மூலம் வழங்குதல், டோக்கன்கள் வழங்குதல் குறித்து அறிவுரைகள் தொடர்பாக அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 2025ஆம் ஆண்டு தை பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பொங்கல் பரிசு தொகுப்பு அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் வசிக்கும் குடும்பங்களுக்கு நியாய விலை கடைகள் மூலம் வழங்குவது தொடர்பாக முன்னேற்பாடுகளை மேற்கொள்ளவும் டோக்கன்கள் விநியோகம் குறித்து கீழ்கண்டவாறு தெரிவிக்கப்பட்டுள்ள அறிவுரைகளை தவறாது பின்பற்றி இத்திட்டத்தினை செயல்படுத்திட மண்டல இணை பதிவாளருக்கு அறிவுறுத்தப்படுகிறது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ டோக்கன் விநியோகத்தை பற்றி டீட்டெயில்ஸை கீழே கொடுத்துருக்காங்க. குடும்ப அட்டைதாரர்கள் 9/1/2025 முதல் பொங்கல் பரிசு தொகுப்பு பெற சுழற்சி முறையில் விநியோகம் மேற்கொள்ள குடும்ப அட்டைதாரர்கள் பிரிக்கப்பட்டு கணக்கிடப்பட்டு தெருவாரியாக பராமரிக்கப்பட வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் அட்டைதாரர் பரிசு தொகுப்பு பெற வேண்டிய நாள் மற்றும் நேரம் குறிப்பிட்டு டோக்கன்களை விற்பனையாளர்கள் அட்டைதாரர்களுக்கு இல்லங்களிற்கே சென்று வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான மாதிரியும் சர்க்குலர்லேயே வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்கு தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டோக்கன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நீங்கள் அந்த கார்டு வந்து பிஹெச்ஹெச் கார்டாவோ இல்லை என்பிஹெச்ஹெச் கார்டாவோ இல்லை பிஹெச்ஹெச் ஏஓ கார்டாவோ இருந்தது அப்படின்னா உங்களுடைய வீட்டுக்கே வந்து இந்த டோக்கன்ஸை வந்து நியாய விலைக்கடை விற்பனையாளர்கள் வந்து உங்களுக்கு இஷ்யூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் கடைக்கு போயிட்டு இந்த டோக்கனை வந்து வாங்கணும் அப்படின்றத அவசியம் இல்லை. அதுக்கப்புறமா இந்த token வந்து எப்படி இஷ்யூ பண்ணுவாங்க அப்படின்னா, ஃபஸ்ட் நாள் ஒரு காலையில் 100 பேருக்கு, அதுக்கப்புறமா மதியம் ஒரு 100 பேருக்கு அப்படின்னு 200 பேருக்கு வந்து இஷ்யூ பண்ணுவாங்க. இப்போ ஒரு கடையில் 1000க்கு மேற்பட்ட கார்டுகள் இருக்குது அப்படின்னா முற்பகலில் 150 பேரும் பிற்பகலில் 150 பேர் அப்படின்ற மாதிரி வந்து பிரிப்பாங்க. ஒருவேளை 1000க்கு மேலே 2000க்கு மேலே அதிகமான கார்டு ஒரு கடைக்கு இருக்குது அப்படின்னா அப்போ வந்து முதல்ல 200 பேர், அதுக்கப்புறமா பிற்பகலில் 200 பேர், அது மாதிரி வந்து பிரிப்பாங்க. ஸோ ஒரு நாளைக்கு மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா 200 பேருக்காவது கண்டிப்பாக வந்து இந்த பொங்கல் பரிசை வந்து கொடுப்பாங்க. இது வந்து தெரு வழியாக சுழற்சி முறையில் வந்து கொடுப்பாங்க. ஒருவேளை நீங்கள் உங்களுக்கான டேட் அண்ட் டைமில் போய்ட்டு நீங்கள் வாங்கலை அப்படின்னா இந்த சுழற்சி வந்து ஒரு முறை முடிஞ்சதுக்கப்புறமா தமிழக அரசு வந்து மீண்டும் வந்து நீட்டிப்பாங்க. அப்போ வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் அந்த டைமில் போய்ட்டு வாங்கிக்கலாம். அதுக்கப்புறமா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதிக அளவு குடும்ப அட்டைகள் இருக்கிற அந்த கடைக்கு, அதாவது 1500 கார்டுக்கு மேலே இருக்குது அப்படின்னா அந்த நியாய விலை கடைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டோக்கன்ஸ் இஷ்யூ பண்ணுறதுக்கோ இல்லை பொருட்களை வந்து இஷ்யூ பண்ணுறதுக்கோ வந்து முன்கூட்டியே தேவையான பணியாளர்களை வந்து நியமித்து வச்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சட்ட ஒழுங்கு பிரச்சனை எழக்கூடிய நியாய விலை கடைகளை வந்து முன்கூட்டியே பட்டியலிட்டு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அல்லது காவல்துறை ஆணையருக்கு அனுப்பி காவல் பாதுகாப்பு பெற வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா ஒவ்வொரு நியாய விலை கடைகளிலும் பொங்கல் பரிசு தொகுப்பு போதிய அளவு முன்கூட்டியே இருப்பு வைக்கப்படுவதை உறுதி செய்வதுடன் உரிய தரத்துடன் இருப்பதையும் உறுதி செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ குவாலிட்டி அண்ட் குவான்டிட்டி ரெண்டுமே வந்து கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. token விநியோகம் குறித்து தினசரி புள்ளி விவரங்களை தினந்தோறும் மாலை 5 மணிக்கு தவறாது மின்னஞ்சல் மற்றும் வாட்ஸ்அப் வாயிலாக அனுப்ப வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மேற்கண்ட அறிவுரைகளை முழுவதும் பின்பற்றி பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்க மேற்கொள்ளப்படும் முன்னேற்பாடுகளை தொய்வின்றி செயல்படுத்திட தக்க நடவடிக்கை மேற்கொண்டு எவ்வித புகாருக்கும் இடமின்றி திட்டத்தினை சிறப்பாக செயல்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ token நம்பர்கள் வந்து இணைக்கப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த token மாடல் வந்து இப்படி தான் இருக்கும். இதில் வந்து கடைக்காரர் பெயர், குடும்ப அட்டைதாரர் பெயர், குடும்ப அட்டை எண், கிராம தெரு, token எண், நாள், நேரம் வந்து இங்கே போட்டுருவாங்க. விற்பனையாளர் கையொப்பம் இங்கே போட்டுருவாங்க. ஸோ இந்த டோக்கனை எடுத்துகிட்டு போய்ட்டு நீங்கள் இங்கே போகிற டேட் அண்ட் டைமில் போய்ட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். டோக்கனை வந்து உங்களுக்கு 9ஆம் தேதியிலேருந்து வந்து இஷ்யூ பண்ணுவாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காமல் வந்து லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ல இருக்கிறவங்க யாருன்னா பொங்கல் பரிசு தொகுப்பு வாங்குறவங்களா இருந்தாங்க அப்படின்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த தகவல் அவங்களும் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இது மாதிரியான பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.